வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பிதாமக பத்ரிஜிக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்ம இன்னைக்கு அடுத்து சிவபிரகாசத்தில் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேவல அவத்தை பற்றி இங்கே வந்து நமக்கு சொல்றாங்க. அதை பற்றி என்னங்கிறத அதனுடைய பாடல் வந்து நமக்கு என்னன்னு பார்ப்போம். ஓங்கி வரும் பல உயிர்கள் மூன்று அவத்தை பற்றி முற்றிடும் கேவலம் சகலம் சுத்தம் என உணர்க. ஈங்கு வரும் கலாதியுடு குறி உருவம் ஒன்றும் இன்றி மலம் அன்றி ஒன்றும் இல்லை எனும் இயல்பாம். ஆங்கு அறிவை அறிவு அரியன் அறிகருவி அணையா ஆதலினால் இருள் மருவு மலர் விழி போல் அதுவாய் நீங்கும் வகையின்றி நித்த வியாபகமாய் அங்கண் நிற்பது கேவலம் என்று நிகழ்த்தும் நூலே அப்படின்னு கேவல அவத்தையை பத்தி வந்து இங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இங்க இந்த உயிரினுடைய கேவல அவஸ்தை அப்படின்னு சொல்லும்போது, அதாவது மேன்மேலும் உயர்ந்து வருகின்ற இந்த எண்ணற்ற உயிர்கள் மூன்று நிலைகளை பொருந்தி வரும். அதாவது நம்ம உயிர்கள் அப்படின்னாலே எண்ணில் அடங்காத உயிர்கள் இருக்கு, எண்ணற்ற உயிர்கள். அந்த எண்ணற்ற உயிர்கள் வந்து மூன்று நிலைகளை பொருந்தி வரும். இம்மூன்று நிலைகளும் முறையே கேவலம், சகலம், சுத்தம் எனப்படும். அப்ப அந்த உயிர்களுக்கு வந்து மூன்று நிலைகள் சொல்றாங்க. ஒண்ணு வந்து கேவல நிலை, ரெண்டாவது சகல நிலை, மூன்றாவது சுத்த நிலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இந்த பாடத்துல நாம கேவல நிலையை தான் என்னங்கிறத பார்க்க போறோம். இந்த வாழ்வு அப்படிங்கிறது சகல நிலையை குறிக்கும். இவ்வாழ்வில் உயிரை பொருந்திய அந்த கலை முதலியனவும் குறியும் உருவமும் ஏதும் இல்லாமல் ஆணவத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்னும்படி இவ்வுயிர் தனித்து இருக்கக்கூடிய நிலை கேவல நிலை எனப்படும். அதாவது இந்த வாழ்வில நமக்கு இப்ப கிடைச்சக்கூடிய வாழ்வுல இந்த உயிரை பொருந்திய கலை முதலியனவும் அந்த குறியும் உருவமும், அதாவது நமக்கு இப்போ வந்து இந்த மாயையிலிருந்து நமக்கு இந்த தனுகரண புவன போகம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சூக்கும உடம்பு, இந்த பரு உடல், இது எல்லாமே நமக்கு இருக்கு இல்லையா? ஆனா இப்படிப்பட்ட இந்த குறியும் உருவமும் அந்த சூக்குமமும் நுண்ணுடல் பரு உடல் எதுவுமே இல்லாமல் ஆணவத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த உயிரானது தனித்து நிற்கும் அந்த நிலை, அதுக்கு பேர் தான் கேவல நிலை அப்படின்னு வந்து சொல்றோம். நம்ம அந்த நிலையில் உயிர் வந்து அறிவுடை பொருளாய் இருந்தும் தன்னையே அறிய மாட்டாததாய் அந்த நிலையில அந்த உயிர் வந்து உயிர் அப்படிங்கிறதும் அந்த உயிர் அப்படிங்கிறதும் சித்து பொருள் தான் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்ப இந்த உயிர் வந்து அறிவுடை பொருளாய் இருந்தும் தன்னையே அறிய மாட்டாததாய் பிற பொருட்களை அறிவதற்கு தேவையான கருவிகள் கூடாமல் இருப்பது. அப்ப இந்த தன்னுடைய அறிவு தனக்கு இருக்குங்கிறத கூட அதால அறிய முடியாது. அதாவது உயிர் அறிவுடை பொருளாய் இருந்தும் தன்னையே அறிய மாட்டாததாய், தன்னையே அறிய மாட்டாது, அந்த இறைவனையே அறியாது இல்லையா? அப்ப எந்த இதையுமே அறிவுடை பொருளாய் இருந்தும் அறிய மாட்டாத ஒரு நிலை. அதே மாதிரி பிற பொருள்களை அறிவதற்கு தேவையான அந்த கருவிகள் கூடாமல் இருக்கும் நிலை. அப்ப அந்த உலக அறிவை நம்ம வந்து எடுத்துக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு தனுகரணங்கள் போகம் எல்லாமே வேணும். ஆனா அது வந்து இந்த கேவல நிலையில உயிருக்கு கொடுக்கப்படலை, இல்லை. ஓகேங்களா? அப்ப அந்த பிற பொருட்களை அறிவதற்கு தேவையான கருவிகள் கூடாமல் இருப்பது ஆதலால் பிறவற்றையும் அறிய மாட்டாததாய் இருக்கும். தன்னையும் அறிய மாட்டாது, பிறரையும் அறிய மாட்டாத ஒரு நிலைதான் கேவல நிலை, உயிரினுடைய கேவல நிலை. செறிவான இருளிலே நிற்பான் ஒருவனுடைய கண் எவ்வளவுதான் மலர விழித்து பார்த்தாலும் இருளே ஆக இருப்பது போல. அப்போ ரொம்ப கும்பு இருட்டா இருக்கு, அந்த இடத்துல போய் நம்ம நிற்கும். அப்போ ஒருத்தனுடைய கண் வந்து எவ்வளவுதான் பெரிய கண்ணா அவனை வந்து ஒரு மலர விழித்து அவன் பார்த்தா கூட அந்த இருளா இருக்கனால அவன் எதையுமே பார்க்க முடியாது. அது மாதிரி இருள் மலமாகிய ஆணவ மலமேயாய் நிற்கும். அதை மாதிரி இந்த இருள் மலமாகிய ஆணவ மலம்தான் ஃபுல்லா பற்றி இருக்கும் அந்த உயிரில அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆணவ மலத்தில் இருந்து நீங்கும் வகை இல்லாமலும் பிறப்பு இறப்பு இல்லாமையால் நித்தமாகவும் முழுவதும் ஆணவத்தினால் மறைக்கப்பட்டு நிற்கும். அப்ப அந்த ஆணவ மலத்தில இருந்து நீங்கக்கூடிய வகையும் அதுக்கு இல்லை, பிறப்பு இறப்பு அப்படிங்கிற விஷயமும் அதுக்கு இல்லாம அப்படியே நித்தமாகவும் முழுவதும் ஆணவத்தினால மறைக்கப்பட்டு ஒரு கல்லு மாதிரி கிடக்கு அந்த உயிர். ஓகேங்களா? அதுக்கு பேரு தான் இந்த கேவல நிலை. இப்ப அருள் நூல்கள் உயிரினுடைய இந்த நிலையை வந்து கேவல அவத்தை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவத்தை அப்படின்னா நிலை அப்படின்னு அர்த்தம். அப்ப கேவலம், இப்ப வந்து மூன்று நிலைகள் சொல்றாங்க இல்லையா? கேவலம், சகலம், சுத்தம் அப்படிங்கிற மூன்று நிலை இருக்கு. இந்த மூன்று அவத்தைகளும் காரண அவத்தைகள் எனப்படும். அந்த கேவல நிலையை புலம்பு என்றும் குறிப்பிடுவர். புலம்பு அப்படின்னு சொல்றாங்க கேவல நிலையை. அல்லது தனிமை அப்படின்னு கூட அதுக்கு இன்னொரு பேர் வந்து பொருள்பட சொல்றாங்க. கேவல நிலையை விளக்குகின்ற சிவஞான சித்தியார் அப்படிங்கிற இதுல இந்த கேவல நிலையை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க சிவஞான சித்தியார்ல அப்படின்னா, அறிவு இளன் அமூர்த்தன் நித்தன் அராகாதி குணங்களோடும் செறிவு இளன் கலாதியோடும் சேர்வு இளன் செயல்கள் இல்லான் குறியிலன் கர்த்தா அல்லான் போகத்தில் கொள்கை இல்லான் பிரிவு இளன் மலத்தினோடும் வியாபி கேவலத்தில் ஆன்மா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. அதனையும் இப்பாடலோட நம்ம வந்து ஏத்து இங்க பொருள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அப்போ வந்து இந்த கேவல அவத்தையில இந்த இந்த உயிர்களுக்கு வந்து குறியும் இல்லை உருவமும் இல்லை அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப அந்த குறி என்பது எதை குறிக்குன்னா நுண்ணுடலையும், குறி என்பது நுண்ணுடல், நுண்ணுடல்னா சூக்கும உடல், உருவம் அப்படிங்கிறது பருவுடல், இந்த தூள உடலை குறிக்குது இல்லையா? அந்த ரெண்டையும் குறிக்குது. அப்ப இந்த ரெண்டுமே இல்லாம தான் அந்த உயிர் வந்து கிடக்குது கேவல நிலையில. அப்ப இந்த மலமின்றி ஒன்றுமில்லை என்னும் இயல்பாய் என்றது கேவல நிலையில் உள்ள உயிருக்கு தான் கூடிய அந்த தொழில் ஆணவத்தால் கட்டுண்டு கிடக்கிறோம் என்று தெரியும் வன்மையும் இல்லாதிருப்பது பற்றி. நாம உண்மையாவே ஆணவத்தால கட்டுண்டு கிடக்கும் அப்படிங்கிற அந்த விஷயமும் அதுக்கு தெரியாம அந்த அறிவும் இல்லாமல் அது கிடக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஆணவத்தோடு அத்துவிதமாய் நிற்கின்ற அந்த நிலையை அது குறித்தது. அந்த குற்றமற்ற கண் ஆனாலும் இருளில் அந்த பொருட்களை அறியும் தன்மை கண்ணுக்கு இல்லை. ஏன்னா இருள்ல நமக்கு ஒன்றும் பார்க்க முடியாது இல்லையா? அதே மாதிரி ஆணவ இருளில் முற்றிலும் மூழ்கி நிற்பதால் அந்த உயிருக்கு தன்னை அறியும் அறிவு இல்லை. எப்படி நம்ம கண்ணால இருட்டுல எதையும் பார்க்க முடியாதோ அதே மாதிரி ஆணவ இருள் முற்றிலும் மூழ்கி இருக்கிறனால அந்த உயிரால தன்னை அறிய முடியல, தன்னை அறியும் அறிவு இல்லை அதுக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அரிய கருவிகளுடன் உயிர் பொருந்தாத நிலையே கேவல நிலை. அப்ப அதுக்கு உடம்போ நுண்ணுடம்போ பரு உடம்போ எதுவுமே இல்லை அதுக்கு இல்லையா? அப்ப அரிய கருவிகள் எதுவுமே அதுக்கு வந்து இல்லை, ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் எதுவுமே அதுக்கு இல்லாத ஒரு நிலை அது. அந்த அந்த அரிகருவிகளுடன் உயிர் பொருந்தாத நிலை, அதுதான் கேவல நிலை. ஆகையினாலே அந்நிலையில் உயிர் பிற பொருட்களையும் அறியுமாறு இல்லை. அப்ப தன்னையும் அறியாது பிற பொருளையும் அறியாத ஒரு நிலைதான் அந்த கேவல நிலை அப்படின்னு வந்து நாம சொல்றோம். அப்ப ஆணவ மலத்தினோடும் வியாபித்து நித்த பொருளாக உயிர் இருளில் அழுந்தி இருப்பது கேவல நிலை என்பது இப்பாடலில் நமக்கு விளக்கப்பட்டது. அப்ப ஆணவ மலத்தினோடு வியாபித்து நித்த பொருளாக உயிர் வந்து இருளில் அழுந்தி இருக்கு, அதுக்கு பேரு தான் கேவல நிலை அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல வந்து நமக்கு சொல்றாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த கேவல நிலையில் உள்ள இந்த ஆன்மாவினுடைய இயல்பை நம்ம சொன்னோம்னா, இந்த பிறத்தல் இறத்தல் இல்லாது இருந்தபடி இருப்பவன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கேவல நிலையில் உள்ள ஆன்மாக்கு பேரு கேவலன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி சகல நிலையில எய்திய ஆன்மாக்கு பேரு சகலன், சுத்த நிலையை அடைந்த ஆன்மா சுத்தன் அப்படிங்கிற பேரும் கொடுக்குறாங்க. இப்ப நம்ம கேவல நிலையை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆன்மாக்கு பேரு கேவலன். அப்ப இந்த கேவல நிலையில இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவினுடைய இயல்பை நம்ம சொன்னா, அதுக்கு பிறத்தல் இறத்தல் இல்லாது இருந்தபடி இருப்பவன். அதுக்கு பிறப்பு இறப்பு எதுவும் இல்லை, அப்படியே கிடக்குது, அப்படியே கிடக்குது. அதே மாதிரி உடம்புடன் கூடிய முக்குணம் இல்லாதவன். அதுக்கு வந்து ஒரு முக்குணமும் அதுக்கு வந்து இல்லை. ஏன்னா ஒரு கல்லு போல அப்படியே அறிவில்லாம அந்த ஆணவ மலத்தால அது மறைக்கப்பட்டு அப்படியே கிடக்கு. அதுக்கு பிறப்பு இறப்பு இல்லை, உடம்பு இல்லை. நம்ம பார்த்தோம் இல்லையா, உடம்பு இல்லை, நுண்ணுடம்பு இல்லை, பருவுடல் இல்லை. அதே மாதிரி உடம்புடன் கூடிய முக்குணம் இல்லாதவன்.
அப்புறம் வந்து சிறு விளக்கமும் இன்றி வியாபியாய் கிடப்பவன். அது மாதிரி ஆணவமாகிய இருள் மலம் மிகவும் செறிந்து மறைத்து நிற்றலால் ஆன்மா என ஒன்று இல்லை என்று சொல்லும்படியாக அதனுள் மறைந்து கிடப்பவன். அப்ப இதுல வந்து இந்த ஆன்மாக்கு பேரை வந்து கேவலன் அப்படின்னு சொன்னனால மறைந்து கிடப்பவன், வியாபியாய் கிடப்பவன் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த ஆணவம் அப்படிங்கிற இருள் மலம் வந்து முழுவதும் செறிந்து மறைத்து நிற்கிறனால ஆன்மாவே ஒண்ணு இல்லைன்னு சொல்லும்படியாக அதுக்குள்ள மறைஞ்சு கிடக்கிறவன் அவன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எத்தகைய செயலும் இல்லாதவன், அறிவில்லாதவன், குற்றமற்ற அந்த வடிவு அந்த உடம்பு எதுவும் இல்லாதவன், நுகர்ச்சி ஒன்றிலும் கருத்து இல்லாதவன், அப்புறம் வந்து அசேதனம் போன்று இச்சை இல்லாதிருப்போன். அவனுக்கு இச்சையும் இல்லை. ஆனா கல்லு மாதிரி சும்மா கிடக்கும் போது அதுக்கு ஆசை இருக்குமா? அதுக்கு இருக்காது, அறிவு இருக்காது, இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி மூணுமே அதுக்கு இல்லை. அப்ப அதான் சொல்றாங்க. அதாவது இச்சை இல்லாதிருப்போன், இருளில் கிடக்கும் விழி போல எதனையும் அறிதல் இல்லாதவன், யாதொன்றையும் செய்யும் தகுதி இல்லாதவன். இதெல்லாமே வந்து இந்த சகல அவஸ்தையில் இருக்கக்கூடிய சாரி மாஸ்டர், இந்த கேவல அவஸ்தையில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா, அவனை கேவலன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த கேவல அவஸ்தையில அந்த ஆன்மாவுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நமக்கு இங்க விளக்கி எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப இந்த கேவலம் அப்படின்னு சொல்லும்போது இந்த உயிரானது அறியாமையில் அழுந்தி நிற்கும் நிலை கேவலம் எனப்படும். ஓகேங்களா? அந்த உயிர் வந்து அறியாமையில அழுந்தி நிற்கக்கூடிய நிலை. உயிர்நாளும் ஆன்மா நாளும் ஒண்ணுதான். உயிர் அறியாமையில் அழுந்தி நிற்கும் நிலை கேவலம் எனப்படும். நாள்தோறும் நமக்கு கேவல நிலை உண்டாகிறது. நமக்கும் நாள்தோறும் கேவல நிலை வருது. உறக்கம் என்பது ஒன்றும் அறியாத நிலைதானே. நம்ம உறங்குறோம், அதுவும் ஒரு கேவல நிலை தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இதுல சொல்லப்பட்ட கேவல நிலை அப்படிங்கிறது அந்த காரண அவஸ்தைகள்னு சொல்றாங்க. தொடக்கத்துல அந்த உயிர் எப்படி இருந்தது, ஆன்மா வந்து எப்படி அந்த ஆணவ மலத்தால முற்றிலும் மூடப்பட்டு அறிவு வந்து விளங்காதபடி ஒரு கல்லு மாதிரி அப்படியே கிடக்கு. அதுக்கு வந்து அறிவு இல்லை, செயல் இல்லை, ஒரு குணங்கள் இல்லை, அந்த மூணு உடம்புகள் இல்லை, எதுவுமே அதுக்கு இல்லை. தான் ஒரு ஆன்மான்னு சொல்ற அந்த இது கூட அதுக்கு வந்து தெரியல, தன்னை அறியல, பிற மற்றவற்றை அறியாத நிலையில இருக்கு. இப்படிலாம் அதனுடைய தன்மையை சொன்னாங்க. இப்ப நமக்குமே வந்து இந்த கேவல நிலைங்கிறது தினம் தினம் நமக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இந்த உறக்கம் என்பதும் ஒன்று அறியாத நிலை. ஏன்னா இதுக்கு வந்து தன்னை பற்றியும் அறியல, பிறகு மற்றதை பத்தியும் தெரியாது, அப்படியே கல்லு மாதிரி கிடக்கு. இப்ப நம்ம தூக்கத்துல என்ன நமக்கு ஏதாவது தெரியுதா? நம்ம அதுல கனவு காங்கிறது தெரியும். ஆனா அந்த நம்ம வந்து நனவுல இருக்கும்போது நடந்த விஷயமும் இந்த உலகமும் எதுவும் நமக்கு தெரியாது இல்லையா? அப்ப இந்த உறக்கம் என்பதும் ஒன்றும் அறியாத நிலைதானே. உடம்பில் தொழிற்படும் அறிகருவிகளும் செயற்கருவிகளும் சோர்ந்து மடங்கும் போது உறக்கம் நிகழ்கிறது. இப்ப நமக்கு நிறைய வேலைகள்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா உடனே நம்முடைய கருவிகள், நம்முடைய அறிகருவிகள், செயற்கருவிகள், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், இது எல்லாமே டயர்டாயிருது இல்லையா? சோர்ந்து மடங்கும் போது நமக்கு அந்த டயர்டாகி மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நம்ம படுப்போம் இல்லையா?
அந்த மாதிரி சோர்ந்து மடங்கும் போது எப்போ டயர்டாகுதோ அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம் இல்லையா, மடங்கும் போது உறக்கம் நிகழ்கிறது. அந்த உறக்கத்தில் அழுந்துதல் எந்த அளவிற்கு உள்ளதோ அந்த அளவிற்கு ஏற்ப அறியாமையும் குறைந்தும் மிகுந்தும் அமையும். உறக்கத்துல நம்ம அழுந்துதல் அப்படிங்கிற அது வந்து எந்த அளவுக்கு இருக்கோ, எவ்வளவு நேரம் நம்ம தூங்குறோம், எப்படி தூங்குறோம், ரொம்ப அசந்து நம்ம வந்து ஒரு டீப் ஸ்லீப்ல போயிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அந்த அளவுக்கு அறியாமை நமக்கு குறைந்து மிகுந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எனவே உறக்கம் என்பது கேவல நிலையாகும். உறக்கத்துல நமக்கு எதுவுமே தெரியாது இல்லையா, அறியாமை, அதுதான் அறியாமை. என்ன நடந்தாலும் தெரியாது இல்லையா, இப்ப உறக்கத்துல என்ன நடந்தாலும் தெரியாதும்பாங்க. அது மாதிரி அந்த கேவல நிலை தான் அது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இறப்பு என்பதும் உயிர் அறியாமையில் அழுந்துகிற நிலையே ஆகும். இறப்பு அப்படிங்கிறதும் உயிர் வந்து அறியாமையில அழுந்துகிற நிலைதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இறப்பு இவ்வகையில் உறக்கத்தை போன்றது எனலாம். உறங்குவது போலும் சாக்காடு என்பது குறள். எனவே இறப்பு என்பதும் கேவல நிலையே. இறந்துட்டாலும் இந்த உலகத்துல என்ன நடக்கு ஏது நடக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. அப்ப அதுவும் ஒரு கேவல நிலைதான். இன்னொரு கேவல நிலையும் உண்டு. அது நமது விழிப்பு நிலையிலேயே நிகழ்கிறது. அது என்ன கேவல நிலை? நம்ம ஒண்ணு தூங்கும் போது நடக்குது, அல்லது இறப்பு, அதுவும் கேவல நிலை. இன்னொரு கேவல நிலை நமது விழிப்பு நிலையிலேயே நிகழுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. நாள்தோறும் பாராயணம் செய்து வருகிற பாடல் கூட திடுமென யாராவது கேட்டால் நமது நினைவுக்கு வருவது இல்லை. இப்ப நம்ம ஏதோ படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிட்டோம், அதை வந்து யாராவது கேட்கறாங்க, இது என்னது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டான்னா டக்குன்னு நமக்கு சொல்ல வராது, நமக்கு ஞாபகத்துக்கு வராது, நம்ம மக்களுக்குள்ள மறதி அது இல்லையா? இப்படி விழிப்பு நிலையில் ஏற்படுகிற இந்த மறதியும் கேவல நிலை எனப்படுகிறது. அப்போ இதுகாரும் கூறியவற்றால் உறக்கம், இறப்பு, மறப்பு என்பவை எல்லாம் அறியாமையில் அழுந்துகிற கேவல நிலை என்பது விளங்கும் அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. ஸோ நமக்கும் அப்போ வந்து அதிக நேரம் தூங்கக்கூடாதுன்னு சொல்றது அதுக்காக தான் போல. நிறைய நேரம் நம்ம தூங்க தூங்க நமக்கு வந்து அறியாமை அப்படிங்கிறதா நமக்கு இருக்கும். நம்ம சொல்லுவாங்களா, தூங்குறதுனால ஏதாவது பிரயோஜனம் உண்டா? உடம்புக்கு நமக்கு வந்து ரெஸ்ட்டுக்கு தேவையான ரெஸ்ட்டு இந்த உடம்புக்கு கொடுக்கணும், அது உண்மை. ஆனால் அளவுக்கு அதிகமாக நாம தூங்கும்போது அந்த இடத்துல நமக்கு அறியாமைங்கிறதா இருக்குமே ஒழிய அந்த அந்த கேவல நிலை தான் நமக்கு வருது இல்லையா? அதை தான் இங்கே வந்து சொல்றாங்க. ஸோ உறக்கம், இறப்பு, மறப்பு இந்த மூணுமே அறியாமையில் அழுந்துகிற கேவல நிலை அப்படின்னு சொல்லி நமக்கு இங்கே எடுத்து காட்டியிருக்காங்க மாஸ்டர்ஸ். ஸோ இதை தான் வந்து கேவல நிலையை பற்றி நமக்கு இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் நமக்கு எஸ் மாஸ்டர்ஸ், இந்த பாடலில் நமக்கு வந்து கேவல நிலை அப்படிங்கிறது இங்கே எடுத்து காட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அதுக்குன்னு எந்த விதமாக அது வந்து என்ன அப்படின்னா தன்னையும் அறியாது பிறவத்தையும் அறியாது, ஒன்றுமே அறியாத நிலை. தான் ஒரு உயிர்னு போனால் அறிய முடியாத ஒரு நிலையில அது வந்து இந்த ஆணவத்தால அது வந்து இந்த உயிர் இருள எப்படி வந்து அழுந்தி இருக்கிற மாதிரி அது வந்து ஆணவ மலத்துல அந்த உயிரானது அழுந்தி கிடக்குது அப்படின்னு வந்து சொல்லி இதை வந்து முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.